அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ராமநாதபுரம் மாவட்டம் வெளிப்பட்டினத்தில் மஸ்ஜிதுல் அக்ஸா இறை இல்லம் அமைய வாரி வழங்கிடுவீர். ஓர் ஊரில் உள்ள இடங்களில் அல்லாஹுவிற்கு மிகவும் விருப்பமான இடம் பள்ளி வாசலாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் ராமநாதபுரம் தெற்கு மாவட்டம் வெளிப்பட்டினம் கிளைக்கான பள்ளிவாசல் நீண்ட காலமாக பல்வேறு பொருளாதார சிரமங்களுக்கு மத்தியில் கட்டப்பட்டு வருகிறது. இறை இல்லம் முழுமை பெற ரூபாய் ஆயிரம் கொடுத்து உதவிடுங்கள். தேவைப்படும் தொகை ரூபாய் இருபத்தைந்து லட்சம். ஒரு பங்கின் தொகை ஆயிரம் ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி ஐநூறு பங்குகள் தேவைப்படும் நிலையில் இதுவரை முன்னூற்றி பதிமூன்று பங்குகள் மட்டுமே வந்துள்ளது. இன்னும் இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பங்குகள் தேவைப்படும் நிலையில் உள்ளது. ரமதான் மாதத்திற்குள் கட்டுமான பணியை முடிக்க வேண்டிய சூழ்நிலையில் உள்ளதால் அல்லாஹுவின் ஆலயம் முழுமை பெற உங்களது பொருளாதாரத்தை தாராளமாக வாரி வழங்கிடுவீர். சுவனத்தில் உங்களுக்கென ஒரு மாளிகையை கட்டி எழுப்பிடுவீர். உங்கள் பொருளாதாரத்தை வழங்க வேண்டிய முகவரி: தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத், மகாராஷ்டிரா வங்கி, Ramanathapuram, account number six zero double four zero nine eight nine zero seven two, I F S C code M A H B triple zero two one three four. பண பரிவர்த்தனை சந்தேகங்களுக்கு seven four zero double two triple seven nine two என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.